ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Praveen Utttarardh இருக்கக்கூடிய காவ்ய சாஸ்திரம், அதில் ரஸ்ஸில் வந்து 8th ஒன்னான अद्भुत रस அதான் பார்க்க போகிறோம். பேர்லேயே இருக்கு இல்லையா, அத்புத் அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸ், அமேசிங் அந்த மாதிரியான விஷயம். ஸோ அதுதான் வந்து अद्भुत रस. நம்ம ஆல்ரெடி ரசுக்கா பரீட்சை அதிலே வந்து ஆல்ரெடி இருந்த எல்லா இதுலேயுமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து अद्भुत रस பற்றின விஷயங்கள் மட்டும் பார்க்கலாம். अद्भुत रस की परिभाषा। विभाव, अनुभव और संचारी भाव की मदद से स्थायी भाव विस्मय पूर्ण अवस्था पर पहुंच जाता है, तब अद्भुत रस की उत्पत्ति होती है। நமக்கு தெரியும் விபாவ், அனுபவ், சஞ்சாரி பாவ் இது வந்து நான் ஆல்ரெடி வந்து தெளிவாக ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன விளக்கம் அப்படின்றத ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த எல்லா உணர்வுகளினுடைய உதவியினால் சர்ப்ரைஸ், அந்த ஒரு விசமய அப்படின்ற அந்த ஒரு ஆச்சரியம், ஒரு அமேசிங் அப்படின்ற அந்த இந்த பிக்சர்லேயே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்வு எழுது அப்படின்னா, ஒரு நிலையை அடையிறோம் அப்படின்னா அது வந்து अद्भुत रस அப்படின்னு சொல்லப்படுது. விபாவ் அனுபாவ் வியபிச்சாரி சஞ்யோகாத் ரஷ் நிஷ்பதி, பரதமுனி அவர்களால் வந்து ரசை பற்றின சொல்லப்பட்டிருக்க விஷயம். நெக்ஸ்ட்டு விவரன். அத்புத் ரஸ் கா பிரதான் விஷய ஆச்சரிய யா விஷமயகை. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அத்புத் ரஸினுடைய முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்ன, ஆச்சரிய மற்றும் விசமய. अलौकिक वस्तु या दृश्य को अद्भुत देखने पर अद्भुत रस उत्पन्न होता है. அதாவது அலௌகிக் வஸ்து யா திருஷ்ய, நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் காஷ்மீர் போகிறோம் அப்படின்னா அங்கே போய் அந்த பனி அதெல்லாம் அப்படியே பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, ஒரு என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இதுவரையும் நம்ம பார்க்காத ஒரு விஷயத்தையோ அதை நம்ம பார்க்கும்போது, ஒரு பொருளையோ இல்லை ஒரு இடத்தையோ விஷயத்தையோ பார்க்கும்போது நமக்கு அத்புத் அப்படின்ற அந்த ரஸ் வந்து தோன்றுகிறது. கபி கபி आश्चर्यजनक विषयों के बारे में सुनने पर भी अद्भुत रस उत्पन्न होता है. கபி கபி அப்பப்போ வந்து ஆச்சரியஜனக் அப்படின்னா ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம கேட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் ஆச்சரியமாக இருக்கலாம். ஒரு பாரு, ஒரு 3 வயசு குழந்தை வந்து இது அம்பு வில்லு இதில் விடுறதெல்லாம் ரொம்ப டேலண்ட்டாக இருக்காமா, அந்த குழந்தை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்குதாமா அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம கேட்கும்போது அப்படியெல்லாம் வந்து ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஷாக் ஆகும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கேட்கும் போதும் வந்து இந்த अद्भुत रस அப்படின்றது தோன்றுகிறது. பரதமுனி கே அனுசார் அத்புத் ரஸ் கே தோ உபபேத் ஹே. பரதமுனி அவர்கள் வந்து அத்புத் ரஸ்க்கு 2 வகைகளாக சொல்லியிருக்கார். அது என்ன? ஆனந்தஜ் मन की अभिलाषा को पूर्ण करने वाली अप्रत्याशित घटनाओं से आनंदज अद्भुत रस उत्पन्न होता है. அதாவது மனதினுடைய ஆசை அப்புறம் ஒரு எதிர்பாராத விஷயம் நடக்குது அப்படிங்கும்போது இந்த ஒரு இன்பமயமான ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது வந்து ஆனந்தஜ் ras, அதாவது அத்புத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகை.
இப்போது நம்ம எப்பவும் பார்க்குற மாதிரி அந்த ரசுக்கா நாம், அப்புறம் ஸ்தாயி பாவ் அதெல்லாம் பார்ப்போம் இல்லையா? ஸோ அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரசுக்கா நாம். இந்த ரசினுடைய பெயர் என்ன? அத்புத். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த அத்புத் ரஸ் அப்படின்றது உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி Praveen Utttarardh படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. இன்னுமே வந்து நிறைய பேர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாமே இருக்கீங்க. லாஸ்ட் மினிட்ல நிறைய பேர் வந்து மேம் நான் தெரியாமல் வந்து இன்னைக்கா நேத்தோ எப்போ ஒருத்தவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நான் டிடி நம்பர் எழுதாமையே அனுப்பிச்சிட்டேன், என்ன பண்ணுறது, நான் வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் எக்ஸாமோட நம்பர் வந்து தப்பாக அனுப்பிச்சிட்டேன், அது என்ன பண்ணுறதுன்னு லாஸ்ட் மினிட்ல, அதுக்கு தான் சொல்கிறது, லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரு விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து இந்த மாதிரி ஏதாவது தப்பு கிப்பு நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் முன்கூட்டியே எல்லாமே பண்ணுங்கன்னு சொல்கிறது. I hope நீங்கள் எல்லாம் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க நம்புறேன். படிக்கிறதும் அப்படி தான், எல்லோரும் நல்லா படிங்க. தயவுசெய்து இப்போ இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படிங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Okay, இப்போ நம்ம பார்க்கலாம் ரசுக்கானாம் வந்து அத்புத் ரஸ் ஸ்தாயி பாவ். அதனால் ஏற்படக்கூடிய அந்த நிலைத்த அந்த உணர்வு, என்ன உணர்வு ஏற்படுது அப்படின்னா அந்த ஆச்சரியம், ஒரு ஒரு சர்ப்ரைசிங் அந்த அந்த உணர்வு வந்து ஏற்படுது. ஆலம்பன் விபாவ் ஆச்சரியகாரக் யா அலௌகிக் வியக்தி யா வஸ்து திருஷ்ய யா கட்னா. எதனால் வந்து இந்த அத்புத் அப்படின்ற அந்த ரசு தோன்றுது? ஒரு ஆச்சரியமான இப்போ வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயம், வியக்தி யா வஸ்து, ஒரு மனிதரையோ இல்லை ஒரு பொருளை. இப்போ நம்ம சப்போஸ் ஒரு பர்சனை வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு ஸ்கூல்மேட்னு வச்சுக்கோங்க, அவங்கள நம்ம ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு மீட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி ஒரு ஆ அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வு ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனிதர்களையோ இல்லை பொருளையோ இல்லை ஒரு காட்சி, திருஷ்ய யா கட்னா, ஏதாவது ஒரு நிகழ்வு, அதை பார்க்கும்போது நமக்கு அந்த உணர்வு ஏற்படும். உத்தீபன் விபாவ் ஆலம்பன் கே அத்புத் குண கர்ம ஆதி. இது வந்து இதனால் வந்து ஒரு விஷயம் வந்து ஆலம்பன் கே அத்புத் குணு என்ன சொல்கிறது அப்படின்னா அந்த எதனால் அந்த விஷயம் ஏற்படுது அப்படின்றத பார்த்துட்டோம். அந்த விஷயத்தினுடைய எந்த ஒரு செயல் அப்படின்னா அது வந்து அந்த ஆலம்பன், அந்த நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, ஏதாவது ஒரு பர்சன் அந்த மாதிரி விஷயங்கள், அதனால் அதனுடைய குணு கர்ம, அது சம்மந்தப்பட்டின விஷயம், அது சம்மந்தப்பட்ட குணம், அதெல்லாம் தான் வந்து இந்த உணர்வை வந்து தூண்டுது. அனுபவ் ஏகடக் தேக்னா ஸ்தம்பித் ஹோனா ஆதி. அதனால் நம்ம எந்த மாதிரி ஒரு ஆச்சரியமான நம்ம உணர்வு எப்படி இருக்கும், நம்ம முன்னாடி பிக்சரில் பார்த்தோம் இல்லையா, ஏக்டக் தேக்னா அப்படின்னா சடனாக அப்படியே ஒரே பக்கமாக பார்க்குறதா அப்படின்னு ஷாக் ஆகுறது. அப்புறம் ஸ்தம்பித்து, ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான், ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறது, இது ரெண்டுமே வந்து ஒரே மாதிரியான விஷயங்கள். இந்த உணர்வுகள், இந்த ஒரு செய்கை வந்து நமக்கு ஏற்படுது. பிரமுக் சஞ்சாரி பாவ், அதனால் என்ன உணர்வு வந்து அங்கே ஏற்படுது? வித்தர்க், ஆவேக், ஜடுனா, மோஹ், ஹர்ஷ். அதாவது வித்தர்க் இதெல்லாமே வந்து ஒரே விஷயம் தான் இல்லையா, அப்படியே ஆச்சரியமாய் ஸ்தம்பிச்சு போகிற ஒரு விஷயம். அப்புறம் வந்து ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமாக ஒரு பெருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷம், ஹர்ஷு, மகிழ்ச்சி, இது எல்லாமே வந்து ஒரே மாதிரியான விஷயங்கள் தான். ஓகேவா? இதெல்லாம் நம்ம எப்படி மீன் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம ஒரு ஆச்சரியப்பட்டால் நமக்கு என்னென்ன உணர்வுகள் ஏற்படும் அதெல்லாம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போது இதனுடைய உதாரணம். அகில் புவன் சர் அச்சர் ஜக் ஹரிமுக்குமே லக்கி மாத்து சகித் பயி கதுகது வச்சன் விகசித் திருகு புல்காத்து அப்படின்னா இது வந்து என்னென்னா, ஸ்ரீகிருஷ்ணர் அவர்கள் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு தடவை மண் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யசோதா அவர்களுக்கு அந்த மண் சாப்பிடும்போது வாயத்தோர வாயத்தோர நம்ம நிறையா கதைகள் எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்போது அப்போ யசோதா அவர்களுக்கு வந்து வாய் திறந்து காட்டும்போது அங்கே வந்து அந்த அகில உலகமே வந்து தெரியும் இல்லையா? ஸோ அப்போது அவங்க வந்து யசோதா அவர்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உணர்வுக்கு வந்தாங்க இல்லையா? அவங்களுக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருந்திருக்கும், தன் பையனுடைய வாயில் உலகமே தெரியுது அப்படிங்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்திருக்கும். ஸோ அந்த உணர்வு ஏற்பட்ட விஷயத்தை தான் இங்கே சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அகில் புவன் சர் அச்சர் அப்படின்னா அனைத்து உலகமும், அகில புவன் அனைத்து உலகமும், சர் அச்சர் ஜகு ஹரிமுக்குமே அசையும் மற்றும் அசையாத, அப்புறம் அதெல்லாமே வந்து ஹரிமுக்கு அவங்களுடைய அது எல்லாமே இருப்பதை வந்து அவங்க அம்மாவுக்கு மாத்து அவங்க அம்மாவுக்கு காண்பிச்சதுனால சக்கித் பயி ரொம்ப ஷாக் ஆகி அவங்க வந்து தன்னுடைய குழந்தை வாயில தெரியுது அப்படிங்கும்போது நம்ம நிறைய படங்களில் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த உணர்வு அவங்க எப்படி அந்த சீன் காமிப்பாங்க அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆகி போய் அப்புறம் கது கது வச்சன் ரொம்ப தழுதழுத்து போய் நம்ம பையன் வந்து இந்த ஒரு நிலையில் இருக்கானா அப்படின்ற மாதிரி. அப்புறம் விகசித்து திருகு புலகாத்து, அதாவது புலகாங்கிதம் அடைதல், அந்த மாதிரியான ஒரு நெகிழ்ச்சி, சந்தோஷம், ஆச்சரியம், அந்த உணர்வுகளெல்லாம் ஏற்பட்டது தான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க உதாரணத்தில். ஸோ இப்போ இந்த ரசுகா நாம்லே வந்து இந்த மேலே கொடுத்துருக்கிற உதாரணத்தின்படி நாம் அந்த என்னென்ன விஷயங்கள் எங்கெங்கே நடந்திருக்கு, என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போது இது மேலே சொன்ன விஷயத்தில் ரசுகா நாம் என்ன, அத்புத் ரஸ். ஓகேவா? ஸ்தாயி பாவ் என்ன உணர்வு ஏற்பட்டது யசோதா அவர்களுக்கு? ஆச்சரியம் யா விசமயம். ஆஸ்ரய அந்த உணர்வு அடைந்தவங்க யாரு? அதான் வந்து ஆஸ்ரயம். யாரு? யசோதா மாதாஜி. யசோதா மாதாஜிக்கு தான் இந்த உணர்வு ஏற்பட்டது. அடுத்து ஆலம்பன் விபாவ், அந்த யசோதா மாதாஜிக்கு இந்த உணர்வை ஏற்படுத்தின பர்சன் யாரு? கிருஷ்ணகா முஹு, கிருஷ்ணன் அவர்களினுடைய வாய். உத்தீபன் விபாவ், कृष्ण के मुख सारे संसार और संसार की सभी वस्तु व பிராணியோं கா திகானா. அதாவது கிருஷ்ணர் அவர்களினுடைய வாயினால தான் இந்த விஷயங்களெல்லாம் ஏற்பட்டுச்சு. அவருடைய அந்த வாயை திறந்து காமிச்சு என்னென்ன விஷயங்கள் இருந்தது, அந்த எந்த விஷயங்களை பார்த்ததுனால யசோதா அவர்களுக்கு இந்த உணர்வு ஏற்பட்டது அப்படின்னா, கிருஷ்ண கே முகு, கிருஷ்ணர் அவர்களுடைய வாயில சாரே சம்சார் முழு உலகம் மற்றும் இந்த முழு உலகத்தில் இருக்கக்கூடிய சபி வஸ்து எல்லா பொருள் பிராணி விலங்குகள் இது எல்லாமே வந்து பார்த்ததுனால.
அனுபவ். அதனால் அவங்களுக்கு என்னென்ன உணர்வு ஏற்பட்டது? ரோமாஞ்ச், புலகித் ஹோனா, ஸ்வர் பங் ஹோனா. அதனால் யசோதா அவர்களுக்கு ரோமாஞ்ச் அப்படின்னா மெய் சிலிர்த்து போகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம முடியெல்லாம் தூக்கிடுவோம் இல்லையா கை காலில், அந்த மாதிரி மெய் சிலிர்த்து போகுது, புலகாங்கிதம் அடையிறது. அப்புறம் ஸ்வர் பங்கு, பேச்சே வந்து வராமல் வாயடைச்சு போய் நின்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள். சஞ்சாரி பாவ், ஸோ அதனால் என்ன உணர்வு அப்படின்னா அந்த நிலைத்திருந்த உணர்வு அப்படின்னா த்ராஸ், ஹர்ஷ். நிலைத்திருந்த உணவு என்னவாக இருந்தது? சந்தோஷம், ஒரு அதிர்ச்சி, இந்த உணர்வெல்லாம் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த अद्भुत रस வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணிடுங்க. பாய்.